ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்ன அபிராமி அந்தாதி பாடல். இந்த பாடலை தொடர்ந்து சொல்கிறதுனால மனநோய் நீங்கும். இப்போ இந்த பாடலை பார்ப்போம். உடைத்தனை வஞ்ச பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பத யுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கை எல்லாம் நின் அருள் புனலால் துடைத்தனை சுந்தரி நின் அருள் ஏதென்று சொல்லுவதே. இப்போ இந்த பாடலில் பொருளை பார்க்கணும்னா சுந்தரிங்கிற வார்த்தையை முதல்ல போட்டு படிச்சாதான் பொருள் சரியா இருக்கும். சுந்தரி அப்படின்னா பேரழகு உடைய என்னுடைய அன்னையே, உடைத்தனை வஞ்ச பிறவியை அப்படின்னா என்னுடைய வஞ்சகம் நிறைஞ்ச இந்த பிறவி பிணியே உடைச்சிட்ட, உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை அப்படின்னா உள்ள உருகிற மாதிரி அன்பை எனக்குள்ள உருவாக்கிட்ட, பத்ம பத யுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை அப்படின்னா உன்னோட திருவடி தாமரை பாதங்கள் இருக்குது இல்லையா, ரெண்டு பாதங்களையும் என் தலையில சூடக்கூடிய ஒரு பெரிய பணியே என்கிட்ட கொடுத்துட்ட, நெஞ்சத்து அழுக்கை எல்லாம் நின் அருள் புனலால் துடைத்தனை அப்படின்னா உன்னோட அருள் அப்படிங்கிற தூய்மையான நீரால என் மனசுல இருக்கிற அழுக்க நீக்கிட்ட, நின் அருள் ஏதென்று சொல்லுவதே அப்படின்னா இப்படிப்பட்ட உன்னோட அருளை நான் என்னன்னுமா சொல்லுவேன். ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.